Aspirants, welcome to Delight and Rise Academy. இலக்கணம் புதிய சிலபஸ் படி ஃபஸ்ட்டு கிளாஸ் வந்து நம்ம போட்டுட்டோம். பார்க்காதவங்க ஃபஸ்ட்டு கிளாஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறமா செகண்ட் கிளாஸ் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, சிலபஸில் ஃபஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக கொடுத்துருக்காங்க இல்லையா? முதல்ல கொடுத்துருப்பாங்க பாருங்கள், இலக்கணம் பிரித்தெழுதுதல் சேர்த்தெழுதுதல். இது ரெண்டையும் வந்து நம்ம கரெக்டாக போடணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு அதற்குரிய விதி வந்து தெரிஞ்சிருக்கணும். புணர்ச்சி விதிகள் அப்படின்னு சொல்லிட்டு எட்டாவது புத்தகத்திலையும் ஒன்பதாவது புத்தகத்திலையும் பதினோராவது புத்தகத்திலையும் கொடுத்துருந்தாங்க. எட்டாவது ஒன்பதாவது புத்தகத்தில் இருக்கிறது எல்லாமே நான் வந்து கிளாஸ் போட்டுட்டேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு கிளாஸில் அதுதான் போட்டிருப்பேன். அந்த விதிகள் தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம வந்து கரெக்டாக வந்து அடிக்க முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வட்டு கூட்டல் ஆடினான் இருக்குது பார்த்தீங்களா? இதை சேர்த்து சொல்லும்போது வட்டாடினான்னு சொல்லணும். நான் ஒரு ஃப்ளோவில் வந்து வாட்டாடினான்னு சொல்லியிருப்பேன், அதனால வந்து மன்னிச்சுக்கோங்க, ஓகேங்களா? இது வந்து வட்டாடினான். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஆறாவது புத்தகத்தில் இருக்கக்கூடிய பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? இந்த கிளாஸில் ஆறாவது புத்தகத்தில் இருக்கக்கூடிய பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் புணர்ச்சி விதி என்னன்னு சொல்லி தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பாருங்கள், அப்போ தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? இப்போ வாங்க நம்ம டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். ஆறாவது புத்தகத்தில் இருக்கக்கூடிய பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக ரெண்டுமே பார்த்துடலாம். நிலவு கூட்டல் என்று என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் நிலவென்று, ஓகேங்களா? நான் டக்கு டக்குன்னு சொல்லிடுறேன், நீங்கள் பார்த்துட்டே வாங்க. நிலவென்று, ஓகேங்களா? இது பாருங்க, என்ன விகாரம்ப்பா? என்ன விகாரம்? இயல்பாகவே புணர்ந்திருக்கு இல்லையா? தோன்றல் திரிதல் கெடுதல் அப்படிலாம் வரல, அப்போ இயல்பு புணர்ச்சி தான். அடுத்து பாருங்க, தமிழ் கூட்டல் எங்கள் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் தமிழ் எங்கள், இதுவும் இயல்பு தான். அடுத்து அமுதென்று என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது இத்து கூட்டல் ஏ, அப்போ அதுவும் அப்படியே வந்திருக்கு. மாற்றம் இல்லாமல் வந்தால் அது வந்து இயல்பு புணர்ச்சின்னு பார்த்தோம். அப்போ அமுதென்று எங்க இருக்கு? அமுது கூட்டல் என்று, இத்து கூட்டல் ஏ. அடுத்து பாருங்க, செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது செம்மை கூட்டல் பயிர், சரிங்களா? இது வந்து பண்பு பெயர் புணர்ச்சின்னு சொல்லுவோம். ஏன்னா அள நிறவு அளவு வடிவம் சுவை வந்தால் பண்பு பெயர்னு பார்த்தோம் இல்லையா? அப்போ மை விகுதி வந்திருக்கு, இது வந்து பண்பு பெயர் புணர்ச்சி, ஓகேவா? அடுத்து பாருங்க, அடுத்த லெசன்ல செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. அங்க என்ன கேட்டாங்க, இங்கே அதே தான் கேட்டாங்க பாருங்க. செம்பயிர், இங்க வந்து செந்தமிழ், இப்போ செம்மை கூட்டல் தமிழ், ஓகேங்களா? செம்மை கூட்டல் தமிழ். அடுத்து பொய் அகற்றும், பொய் அகற்றும் அப்படிங்கிறது பொய் கூட்டல் அகற்றும் என்பதனை பிரித்தெழுத. அடுத்து பாட்டு கூட்டல் இருக்கும் என்பதனை சேர்த்தெழுத. அப்ப இட்டு கூட்டல் இ டி, பாட்டு இருக்கும். டி எங்க இருக்கு? பாட்டு இருக்கும் இங்க இருக்கு. அடுத்து பாருங்க, பாட்டு முடிஞ்சு. அடுத்து எட்டு கூட்டல் திசை என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும். எட்டு திசை தோன்றல் விகாரம், இத்து அப்படிங்கிற எழுத்து வந்து தோன்றி இருக்கு. அதனாலதான் சொல்றேன் புணர்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம பேசாம டக்குன்னு என்ன பண்ணிடக்கூடாது, எட்டு திசை எட்டு திசை அப்படின்னு போடக்கூடாது. அடுத்து பாருங்க, இடப்புறம். இடப்புறம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது இடம் கூட்டல் புறம். சரிங்களா? இடது கூட்டல் புறம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல வந்து இடம் கூட்டல் புறம் இருக்கு. அப்ப இப் அப்படிங்கிற எழுத்து இம்மா வந்து திரிஞ்சு நம்ம வந்து என்ன வந்திருக்கு? திரிதல் விகாரம் வந்திருக்கு. ஓகேங்களா? அப்ப இடப்புறம் அப்படிங்கிறதுக்கு இடம் கூட்டல் புறம் அப்படிங்கிறது சரியான பதில். சீரிழமை பார்த்தீங்கன்னா சீர்மை கூட்டல் இளமை. ஓகேவா? அடுத்து நெக்ஸ்ட் சிலம்பு கூட்டல் அதிகாரம் சிலப்பதிகாரம். இம்மு வந்து இப்பா திரிந்து வந்திருக்கு, சிலப்பதிகாரம். சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். கணினி கூட்டல் தமிழ் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் கணினி தமிழ். இத்து வந்து வந்திருக்கு, தோன்றல் விகாரம். ஓகேங்களா? அதனாலதான் நம்ம வந்து லெவன்த் புக்கை பார்க்கலாம், இது தெரிஞ்சுக்கிட்டாலே போதுமானது, தோன்றல். அடுத்து தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். சாரிங்க, இந்த கொஸ்டின் அந்த கொஸ்டினை ரீட் பண்ணிட்டேன். பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக மட்டும்தான். ஓகேவா? அடுத்து வெண்குடை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது வெண்மை கூட்டல் குடை, பண்பு பெயர் புணர்ச்சி. ஓகேங்களா? பண்பு பெயர் புணர்ச்சி. பொற்கோட்டு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பொன் கூட்டல் கோட்டு. இன்னு வந்து என்னது இர்ரா வந்து திரிஞ்சு வந்திருக்கு, பொன் கூட்டல் கோட்டு, திரிதல் விகாரம். இது எடுத்துக்காட்டுலேயே வந்து கொடுத்துருந்தாங்க புத்தகத்துல, பொன் கோட்டுன்னு கொடுத்து பொற்கூட்டல் கோட்டு. சரிங்களா? அடுத்து பாருங்க, கொங்கு கூட்டல் அலர் என்பதை சேர்த்தெழுத கிடைப்பது. அப்ப இக்கு கூட்டல் ஆ கா, கொங்கலர், கொங்கலர். அடுத்து பாருங்க, அவன் கூட்டல் அலி போல் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் அவன் கூட்டல் அலி, இன் கூட்டல் ஆ நா, அப்ப அவனலி போல், அவனலி போல். ஓகேங்களா? அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, நன்மாடங்கள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நன்மாடங்கள், நன்மை கூட்டல் மாடங்கள். ஓகேங்களா? பண்பு பெயர் புணர்ச்சி. அடுத்து நிலத்தின் இடையே என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நிலத்தின் கூட்டல் இடையே. நீ எப்படி பிரிப்பீங்க? இன் கூட்டல் ஈ எப்படின்னு பிரிப்பீங்களா? அப்ப நிலத்தின் கூட்டல் இடையே. அடுத்து பாருங்க, முத்து கூட்டல் சுடர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் முத்து சுடர். இச்சு வந்து வரணும், தோன்றி வரணும். அப்ப முத்து சுடர். ஓகேங்களா? இச்சு. அடுத்து பாருங்க, நிலா கூட்டல் ஒளி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் நிலா ஒளி. நிலா ஒளி. இங்க எதுக்கு இப்ப ஒளி இந்த வா வந்திருக்கு, நம்ம படிச்சோம் இல்லையா? இ இ ஐ வழி எவ்வும் ஏனைய உயிர் வழி வவ்வும், அதே மாதிரி ஏ பின்னாடி என்னது யாவும் வரும் ஐயும் வரும் சொல்லி நம்ம பார்த்தோம்னா ஏகாரத்துல. இதுதான் வந்து உடம்படு மெய் புணர்ச்சியில வந்து நம்ம வந்து படிச்சிருப்போம். அப்ப பாருங்க, நிலா அப்படிங்கும்போது லாவை எப்படி பிரிப்பீங்க? இல் கூட்டல் ஆ. அப்ப ஆ அப்படிங்கிற ஏனைய உயிர் எழுத்து வந்திருக்கு. இ இ ஐயை தவிர ஏனைய உயிரெழுத்து வந்திருக்கனால இந்த இடத்துல வகர உடம்படுமை வந்திருக்கு. அப்ப நிலா ஒளி. சரிங்களா? அடுத்து பாருங்க, தட்ப வெப்பம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது தட்பம் கூட்டல் வெப்பம். இது வந்து தோன்றல், தோன்றல் விகாரம். அடுத்து வேதியுரங்கள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது தீ. எப்படி பிரிப்பீங்க? இத்து கூட்டல் ஈ, இத்து கூட்டல் ஈ அப்படிங்கிறப்ப தீ. சாரி, வேதி இல்லை, உரங்கள் தான் நம்ம பிரிக்கணும். வேதி கூட்டல் உரங்கள் தானே பிரிப்போம். அப்ப கரெக்டு தான். வேதி கூட்டல் உரங்கள் யூ வந்து எப்படி பிரிப்பீங்க? ஈ கூட்டல் உ, அப்ப யூ. அப்ப வேதி கூட்டல் உரங்கள் எங்க இருக்கு? இங்க இருக்கு. வேதி கூட்டல் உரங்கள். இதுக்கு தான் புணர்ச்சி வந்து தெரிஞ்சாதான் கரெக்டாக வந்து அடிக்க முடியும். டக்குன்னு நம்ம பேசாம பார்த்துட்டு இதை பார்த்துட்டு இதை இதை டிக் பண்ணிட்டு இதை டிக் பண்ணிட்டு போகக்கூடாது. தரை கூட்டல் இறங்கும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். பிரித்தெழுதுக தானே, நம்ம பேசாம போட்டுடலாம்டா, பார்த்தாலே புரியும்டா அப்படின்னு நினைக்கக்கூடாது. சரிங்களா? இதுதான் சின்ன சின்ன கேர்லெஸ் மிஸ்டேக்கு. இலக்கணம் ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து போடணும். அதனால வந்து விதிகளை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் படிங்க. அடுத்து பாருங்க, தரை கூட்டல் இறங்கும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் தரை இறங்கும். இங்க பாத்தீங்களா, இங்க என்ன வந்திருக்கு? தரை இறங்கும். எகர உடம்படுமை வந்திருக்கு. அங்க வகர உடம்படுமை பார்த்தோம், இங்க எகர உடம்படுமை வந்திருக்கு. இங்க என்ன தரை, அப்ப இர் கூட்டல் ஐ, அப்ப ஐ வந்திருக்கா? இ இ ஐ வழி எவ்வும் பார்த்தோம். அப்ப எகரம் வரும். எகர உடம்படுமை இ இ ஐ ஆகிய உயிரெழுத்துக்களுக்கு பின் என்னது? எகர உடம்படுமை வரும். அதான் தரை இறங்கும். சரிங்களா? அடுத்து பாருங்க, வழி கூட்டல் தடம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வழித்தடம், தோன்றல் விகாரம். அடுத்து சிட் இது இல்லை சிட்டுக்குருவி. நான் பாருங்க அடுத்தடுத்த கொஸ்டின் படிச்சுட்டு இருக்கேன், சாரிப்பா. புக் பேக்கை பார்த்தாதான் எதுவுமே வந்து மிஸ் ஆகும். எழுதிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒன்று மிஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க புக் பேக்கில் கொஸ்டின். சரிங்களா? அப்போ அதை படிக்காம விட்டுருவோம். அதனால தான் அப்படியே வந்து புக் பேக் எடுத்துட்டு வந்துட்டேன். கண்டறி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. டாவை எப்படி பிரிப்பீங்க? டாவை எப்படி பிரிப்பீங்க? இட்டு கூட்டல் ஆ டா, அப்போ டா வரிசைங்க பாருங்க. கண்டு கூட்டல் அரி, கண்டறி அப்படிங்கிறத கண்டு கூட்டல் அரி அப்படிதான் வந்து பிரிப்போம். அடுத்து ஓகே, அடுத்து ஓய்வற என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஓய்வு கூட்டல் அற, வர இவ் கூட்டல் ஆ வா அப்படின்னு பிரிப்போமா? அப்போ ஓய்வு கூட்டல் அற எங்க இருக்கு? ம். அடுத்து ஏன் என்று, ஓகேங்களா? ஏன் கூட்டல் என்று என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் ஏன் என்று. ஏன் என்று எங்க இருக்குங்க பாருங்க. ஏன் என்று எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுதான் வந்து சரியான பதில், இது வந்து கிடையாது. அடுத்து பாருங்க, இன் கூட்டல் ஏ நே. அடுத்து ஔடதம் கூட்டல் ஆம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் ஔடதமாம். இம் கூட்டல் ஆ மா அப்படின்னு சொல்றோம்ல, அப்போ ஔடதமாம். ஓகே, அடுத்து பாருங்க, ஆழக்கடல் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஆழக்கடல்ல ஆழம் கூட்டல் கடல்னு வரும். அப்ப இக்கு வந்து என்னவா தெரிஞ்சு வந்திருக்கு? இம்மா வந்து திரிஞ்சு வந்திருக்கு. விண்வெளி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. இது வந்து இயல்பாவே பிரிஞ்சிரும். சரிங்களா? எந்த வித மாற்றமும் இல்லாம இயல்பாவே பிரியறதுனால இது வந்து இயல்பு புணர்ச்சி. விண் கூட்டல் வெளி. அடுத்து நீலம் கூட்டல் வான். இதுல இம்மு வந்து என்னது? மறைந்து வருது. இம்மு வந்து கெட்டு வர்றதுனால இது வந்து கெடுதல் விகாரம். எப்படி வரும்? நீலம் கூட்டல் வான் அப்படிங்கிறத சேர்த்து எழுதும் போது நீலவான், நீலவான். இதுக்கு தான் சொல்றது புணர்ச்சி விதிகள் தெரிஞ்சு வச்சுக்கணும். இதுக்கு முன்னாடி வந்து நமக்கு வந்து இலக்கியம் உரைநடை வந்து நிறைய கொடுத்துருந்தாங்க. இப்போ நமக்கு இலக்கணம் தான் கொடுத்துருக்காங்க. இலக்கணத்தை இப்படி படிச்சா மட்டும்தான் நீங்க வந்து ஃபுல் மார்க் வாங்க முடியும். அதனால புணர்ச்சியை மிஸ் பண்ணிடாதீங்க. பார்க்காதவங்க அந்த கிளாஸ் பார்த்துட்டு வந்து பிரித்தெழுதுக பாருங்க. சரிங்களா? அப்ப இம் வந்து மறைந்து வந்தனால இது வந்து கெடுதல் விகாரம். நீலவான். இல்லாத கூட்டல் இயங்கும் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் இல்லாது இயங்கும். இத்து கூட்டல் இ தி, அப்ப வந்து இல்லாது இயங்கும். இது வந்து இயல்பு. ஓகே, அடுத்து பாருங்க, அடுத்த லெசன்ல நின்று இருந்த என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. நின்று கூட்டல் இருந்த. ஓகேங்களா? நின்று கூட்டல் இருந்த, நின்று இருந்த. அவ்வுருவம், இதுல இவ்வு வந்து மறைந்து கெட்டு ஆ கூட்டல் உருவம் அப்படின்னு கெடுதல் விகாரத்துல வந்திருக்கும். ஓகேங்களா? ஆ கூட்டல் உருவம். அடுத்து பாருங்க, மருத்துவம் கூட்டல் துறை என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் மருத்துவம் அப்படிங்கிறத மருத்துவத்துறை. இது பாருங்க, ரெண்டு விகாரம் வந்திருக்கு. இந்த ரெண்டு எழுத்துக்கள்ல ரெண்டு சொற்கள்ல ரெண்டு விகாரம் வந்திருக்கு, நம்ம படிச்சிருக்கோம். மருத்துவம் கூட்டல் துறை அப்படிங்கிறதுல இம்மு வந்து என்னது? மறைந்து இந்த இடத்துல என்னது? இத்து வந்து தோன்றி இருக்கு. அப்ப கெடுதல் விகாரமும் வந்திருக்கு, தோன்றல் விகாரமும் வந்திருக்கு. எங்க இருக்கு? இங்க பாருங்க தெரியும், இங்க பாத்தீங்கன்னா தெரியும். இங்க பாருங்க, மருத்துவத்துறை. அப்ப அந்த இம்மு வந்து கெட்டு மருத்துவன் வந்திருக்கு. இந்த இடத்துல இத்து வந்து தோன்றி வந்திருக்கு இல்லையா? அதுதான் ரெண்டு விகாரம் வந்து சேர்ந்து வந்திருக்கு, மருத்துவத்துறை. ஓகே, அடுத்து பாருங்க, இடமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. இடம் கூட்டல் எல்லாம். மே எப்படி பிரிப்பீங்க? இம் கூட்டல் ஏ. ஓகேவா? ஓகே, அடுத்து மாசர என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. மாசு கூட்டல் அற ச, இச்சு கூட்டல் ஆ ச அப்படின்னு பிரிக்கமா? அப்ப ஆ எங்க இருக்கு? இங்க இருக்கு. மாசு கூட்டல் அற. குற்றம் கூட்டல் இல்லாதவர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் குற்றம் இல்லாதவர். இம் கூட்டல் இ மீ, குற்றம் இல்லாதவர். சிறப்பு கூட்டல் உடையார் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் சிறப்புடையார். ஓகேங்களா? சிறப்பு உடையார். இப்பு கூட்டல் உ பூ. அப்ப சிறப்புடையார் எங்க இருக்கு? இங்க இருக்கு பாருங்க. ஓகே, இன்னும் எவ்வளவு? ஆ, அடுத்து கைப்பொருள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. அப்ப இப்பு வந்து கெட்டு வெறும் கை கூட்டல் பொருள் அப்படின்னு தான் வரும். அப்ப கெடுதல் விகாரம். மானம் கூட்டல் இல்லா என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் இம் கூட்டல் ஈவை எப்படி பிரிக்கலாம்? மீ இயல்பாவே வந்திருக்கு. அப்ப மானம் இல்லா. நமக்கு இந்த மாதிரி கொடுத்து அது என்ன புணர்ச்சின்னு கேட்டுட்டா நம்ம யோசிப்போம். அதனாலதான் புணர்ச்சி படிங்கன்னு சொல்றேன். அடுத்து பாருங்க, பசியின்றி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பசி கூட்டல் இன்றி. ஓகேங்களா? பசி கூட்டல் இன்றி ஈ.
ஈ கூட்டல் ஈ. படிப்பறிவு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது படிப்பு கூட்டல் அறிவு. அறிவு இப்பு கூட்டல் ஆ பா. காடு கூட்டல் ஆறு என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் காட்டாறு. காட்டு ஆறு. ஓகேங்களா? காடு அப்படிங்கிறத காட்டாறு. இதுதான் வந்து லெவன்த் புக்கில் கொடுத்துருந்தாங்க. இட்டு கூட்டல் ஆ டான் படிப்போம் இல்லையா, அதுதான் இங்கே லெவன்த்து புக்கு அந்த இங்கே இருக்கு பாருங்க. காட்டாறு, காடு கூட்டல் ஆறு. இங்கே பாருங்க, வீடு கூட்டல் தோட்டம் வீட்டு தோட்டம், காடு கூட்டல் மரம் காட்டு மரம், முரடு கூட்டல் காளை முரட்டு காளை. ஸோ இந்த மாதிரி இட்டு இரு என்னும் இரு மெய்களோடு ஊர்ந்து வரும் நெடில் தொடர் உயிர் தொடர் குற்றியல் உகரங்கள் வருமொழியோடு சேரும்போது ஒற்று வந்து என்னது இரட்டித்து புணரும். ஓகேங்களா? அப்போ பாருங்க, வீடு, அப்போ வீடு அப்படிங்கிறது டா வரிசை, இந்த டூங்கிறது டா வரிசை. சரிங்களா? அந்த சோறு ஆறு அப்படிங்கிறது ரா வரிசை. அப்போ இந்த இட்டு இரு அங்கிற எழுத்துக்கள் வரும்போது நமக்கு வந்து ஒற்று வந்து என்னது இரட்டித்து வரும், ரெண்டு மெய் வரும்னு சொல்றாங்க. அப்ப காடு கூட்டல் ஆறு காட்டு ஆறு, வீடு கூட்டல் தோட்டம் வீட்டு தோட்டம். ஓகேங்களா? இப்ப புரியுதா? சரி, அடுத்து பாருங்க, காட்டாறு. ஓகே, அடுத்து இங்க இருக்கு பாருங்க, அறிவு கூட்டல் உடைமை என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் அறிவுடைமை. ஓகேங்களா? அறிவுடைமை, திருக்குறள் இருக்குல்ல அதிகாரம் அறிவுடைமை. அடுத்து இவை கூட்டல் எட்டும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் இவை எட்டும். ஓகேங்களா? இவை எட்டும். அடுத்து நன்றி அறிதல் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நன்றி கூட்டல் அறிதல். யா எப்படி பாருங்க, ஈ கூட்டல் ஆ, நன்றி அறிதல். ஓகேங்களா? பொறையுடைமை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது யூ எப்படி பிரிப்பீங்க? ஈ கூட்டல் உ, பொறை கூட்டல் உடைமை, பொறுமை கூட்டல் உடைமைன்னு போட்டுறக்கூடாது. பொறை உடைமை இது வந்து இயல்பாகவே வர்றது. பொறை கூட்டல் உடைமை, அப்ப என்னது? இயல்பு புணர்ச்சி, பொறை உடைமை. ஓகேங்களா? அவ்வளோதான், முடிஞ்சா? இன்னும் எத்தனை இருக்குது? இந்த ரெண்டு மூணு பேஜ் இருக்குது. ஓகே. பாட்டிசைத்து, பாட்டிசைத்து என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பாட்டு கூட்டல் இசைத்து. ஓகேங்களா? நான் டக்கு டக்குன்னு சொல்லிடுறேன், நான் தான் சொல்லிட்டேன்ல புணர்ச்சியெல்லாம். கண்ணுறங்கு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கண் கூட்டல் உறங்கு. அடுத்து வாழை இலை, ஈ வரணும், இங்கே ஐ வந்திருக்கு, அதனால எகரம் வரும். இ இ ஐ வலி எவ்வும் படிச்சோம் இல்லையா, அப்போ ஐ வரும், வாழை இலை. அடுத்து கை அமர்த்தி யா, இங்கே ஐ வந்திருக்கு, யா வரணும். கை அமர்த்தி இ இ ஐ வலி எவ்வும், கை கூட்டல் அமர்த்தி கை அமர்த்தி, வாழை கூட்டல் இலை வாழை இலை. உதித்த, இது வந்து எதிர்ச்சொல். பொங்கல் கூட்டல் அன்று என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பொங்கல் அன்று. பொங்கல் அன்று. போகி பண்டிகை என்னும் சொல்லை பிரித்தெழுத, அப்ப கெடுதல், இப்போ வந்து கெட்டு வெறும் போகி பண்டிகை மட்டும் வரும். சரிங்களா? கெடுதல் விகாரம், போகி கூட்டல் பண்டிகை. பழையன கழிதல் புதியன புகுதல், இதெல்லாம் இல்லை.
அடுத்து பாருங்க, பொருளுடைமை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பொருள் கூட்டல் உடைமை. ஓகேங்களா? பொருள் கூட்டல் உடைமை. உள்ளுவது கூட்டல் எல்லாம், உள்ளுவதெல்லாம். இதெல்லாம் இயல்பு அப்படியே வருது. உள்ளுவதெல்லாம், பொறையுடைமை, பொருளுடைமை, அந்த மாதிரி பார்த்தோம் இல்லையா? அடுத்து பயன் கூட்டல் இல்லா, பயனிலா. ரெண்டு இன்னு வந்திருக்கு பார்த்தீங்களா? அதை போடக்கூடாது. ரெண்டு ஒற்று, அதை போடக்கூடாது. பயனிலா. அடுத்து பாருங்க, கல் எடுத்து என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கல் கூட்டல் எடுத்து, லே இல் கூட்டல் ஏ, அப்ப எடுத்து. நானிலம் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நான் கூட்டல் நிலம். இங்க பாருங்க, நான் நான் அப்படிங்கும்போது நான்கு நிலத்தை வந்து குறிக்குது. சரிங்களா? அப்ப நான் நிலம் அப்படிங்கும்போது நான்கு கூட்டல் நிலம். நீங்க பேசாம நான் நிலம் அப்படின்னு போட்டுறக்கூடாது, நான்கு நிலத்தை வந்து குறிக்குது. அப்ப வந்து பண்பு நான்கு கூட்டல் நிலம். அடுத்து நாடு கூட்டல் என்ற என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் நாடென்ற. களம் கூட்டல் ஏரி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் களமேரி. களமேரி. ஓகேங்களா? களமேரி. ஓகே, இம் வந்து கெட்டு வந்திருக்கு, கெடுதல் விகாரம். அடுத்து பாருங்க, கதிர்ச்சுடர் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது இச்சு வந்து கெட்டு என்னது கதிர் கூட்டல் சுடர். ஓகேங்களா? கதிர் கூட்டல் சுடர். அடுத்து மூச்சடக்கி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது மூச்சு கூட்டல் அடக்கி. ஓகேங்களா? மூச்சு கூட்டல் அடக்கி. பெருமை கூட்டல் வானம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பெருவானம். ஓகேங்களா? பெருவானம். அடுத்து அடிக்கும் கூட்டல் அலை, அடிக்கும் மலை. ஓகேங்களா? அடிக்கும் கூட்டல் அலைங்கும்போது அடிக்கும் மலை, மா இம் கூட்டல் ஆ. ஓகே. அடுத்து வணிகம் கூட்டல் சாத்து என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வணிக சாத்து. ஓகேங்களா? வணிக சாத்து அப்படிங்கிறது தான் சரியானது. இதுல வந்து தவறா இருக்கு. சரிங்களா? மாத்திக்கலாம் பாருங்க. இது வந்து தோன்றல் விகாரம். வணிக சாத்து, இச்சு வந்து தோன்றி வந்திருக்கு, வணிக சாத்து. அடுத்து பாருங்க, பண்டம் கூட்டல் மாற்று, பண்ட மாற்று, பண்ட மாற்று. மின்னணு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது மின் கூட்டல் அணு, மின் கூட்டல் அணு. விரிவடைந்த என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது விரிவு கூட்டல் அடைந்த, வா இவ் கூட்டல் ஆ. சரிங்களா? விரிவு கூட்டல் அடைந்த, நம்ம போடக்கூடாது, விரி கூட்டல் அடைந்த அப்படின்னு போடக்கூடாது. சரிங்களா? இதை கூட நம்ம ஈஸியாக போட்டுடலாம். இந்த இடத்துல யோசிக்க பாருங்க, இ இ ஐ வழி எவ்வும் ஏனைய உயிர் வழி வவ்வுன்னு பார்த்தோம் இல்லையா? அது கூட இங்கே வந்து பொருந்தும். அடுத்து பாருங்க, விரிவு கூட்டல் அடைந்த. அடுத்து பாருங்க, இங்க நூலாடை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நூல் கூட்டல் ஆடை, இல் கூட்டல் ஆ, நூலாடை. அப்போ நூல் கூட்டல் ஆடை. கதிர், கதிரில் எதிர் கூட்டல் ஒலிக்க என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் எதிர் ஒலிக்க. ஓகேங்களா? எது இர் கூட்டல் ஓ, ரோ. ஓகே. அடுத்து தம் கூட்டல் உயிர் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் தம் உயிர்.
தம்முயிர். ஓகேங்களா? தம்முயிர். ஒரு நிமிஷம். தம்முயிர். அடுத்து பாருங்க, இன்புற்று கூட்டல் இருக்க என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் இன்புற்று இருக்க. இன்புற்று இருக்க, ஈர் கூட்டல் ஈ, ரீ எங்க இருக்கு? இங்க இதுல ரூ இருக்கு, இதுல ரீ இருக்கு, இதுல இன்புருன்னு இருக்கு, இங்க இன்புற்று இருக்க. ஓகேங்களா? இதுதான் கரெக்ட். தான் என்று, தான் கூட்டல் என்று. ஓகேங்களா? தான் கூட்டல் என்று, நே இன் கூட்டல் ஏ பிரிச்சிங்கன்னா. அடுத்து சோம்பல், இது இல்லை எதிர்ச்சொல். அடுத்து எளிதாகும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது எழுது கூட்டல் ஆகும். பாலை கூட்டல் எல்லாம். ஓகேங்களா? பாலை எல்லாம், பாலை கூட்டல் எல்லாம் எங்க இருக்கு? இங்க இருக்கு. இனிமை கூட்டல் உயிர், இங்க இருப்பாங்க. இனிமை கூட்டல் உயிர் இன்னுயிர். இனிமை உயிர்னு போட்டுறக்கூடாது, இன்னுயிர். ஓகேங்களா? இனிமை அப்படிங்கிறது பண்பு பெயர் புணர்ச்சி. மழை எல்லாம். ஓகேங்களா? மலை கூட்டல் எல்லாம், மழை எல்லாம். இங்கே நான் ரெண்டு ஒற்று சொல்லிட்டேன் சொல்லும்போது, சாரி, மழை எல்லாம் ஒரு ஒற்று தாங்க பாருங்க. மழையெல்லாம், அப்ப மழையெல்லாம் எங்க இருக்கு? இதுதான் ரெண்டு ஒற்று வராது. சரிங்களா? மழை எல்லாம் வராது, மழையெல்லாம். அடுத்து அவ்வளோதாங்க, முடிஞ்சு. இதுதான் வந்து ஆறாவது புத்தகத்துல இருக்கக்கூடிய பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக எல்லாத்தையுமே நான் வந்து எடுத்துட்டு வந்துட்டேன். ஆறாவது புத்தகத்துல புக் பேக்கில் இருக்கக்கூடிய எல்லாமே வந்து நான் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டேன். அடுத்த கிளாஸில் வந்து ஏழாவது புத்தகத்தில் இருக்கக்கூடிய பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக வந்து பார்க்கலாம். I wish you all success. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து ரொம்ப வேல்யூபிளான கமெண்ட்லாம் வந்து கொடுக்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். I wish you all success. Thank you.